சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு விவாத பொருள் maha Vishnu. பக்கத்தில் இருக்கக்கூடிய படத்தில் பாக்குறீங்க இல்லையா, அந்த தம்பி உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி சில வருடங்களுக்கு முன்னாடி அசத்த போவது யாரு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, நகைச்சுவை நிகழ்ச்சி சன் டிவி தொலைக்காட்சியில ஒரு தொடராக வெளியிட்டிருந்தது. அதுல வந்து ஒரு குழந்தை நட்சத்திரமாக ஒரு ஸ்டாண்டப் காமெடி, ஒரு நல்ல காமெடியெல்லாம் கிடையாது, அந்த குழந்தைய நம்ம பாராட்டுறோம். அந்த வயசுல ஒரு திறமை வந்து வெளிக்காட்டார் இல்லையா, அதை சன் டிவியில கலந்துக்கிட்டு ஸ்டாண்டப் காமெடின்னு பேசிட்டு இருந்த ஒரு தம்பி தான் விஷ்ணு. அது திருப்பூரை சேர்ந்த அந்த தம்பி. அது காலப்போக்கில் ஆன்மீகம் அந்த ஸ்டாண்டப் காமெடி அப்படி இப்படின்னு அந்த குறும்படம்லாம் நடிச்சிருக்க, ஆமா படம் அந்த படம் இந்த படம் நடிச்சு தம்பிக்கு பருப்பு வேகல. சரி, வேகாத பருப்பு வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ண, வேற ஏதாவது நம்ம பருப்பு வேக வைப்போம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு ஆன்மீகம் அப்படிங்கிற பருப்பு எடுத்துக்கிட்டு வேக வச்ச முயற்சி பண்றாரு. அது அரைங்குறையுமா வெந்திருக்கு, பெருசா கல்லா கட்டல. ஜெட்டி வாசுதேவ மாதிரியும் அல்லது நித்யானந்தம் அவரு பெண்களோட நித்திரை கொள்கின்ற அந்த ஆராய்ச்சியை போல நம்ம ஏதாவது செஞ்சிருவோமே. ஏன்னா கிட்டத்தட்ட ஜக்கி வாசுதேவ் கொஞ்சம் ஓரங்கட்டப்பட்ட மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. அண்ணன் நித்யானந்த் அவர்கள் கைலாயா அப்படிங்கிற ஒரு புதிய தேசத்தை கட்டி அமைச்சிட்டாரு. இங்க காலி இடம் இருக்கு. இங்க தலைவர்கள் இறந்து போயிட்டாங்கன்னா இங்க இந்த நிரப்பக்கூட தலைவர்கள் யாரும் இல்லை, நிரப்பப்படாம தலைவர் பதவிகள் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்க ஆன்மீக தலைவர்களுக்கான இடம் காலியா இருக்கு. அந்த இடத்த நம்ம எப்படியாவது பாயை போட்டு படுத்துறது நல்லது அப்படின்னு சொல்லி தம்பி என்ன பண்ணிருக்காரு, கண்ட கண்ட கருமத்தெல்லாம் மக்கள்கிட்ட சொல்றது, பலரோட உடல் உறவு கொள்வது எப்படி, நட்ட நாசிகள் அப்படி இப்படின்னு சொல்லி கண்ட கருமத்தெல்லாம் சொல்லி, சொல்றதுக்கு வாய் கூசுது, கண்ட கருமத்தெல்லாம் சொல்லி ஆன்மீக பணிகளை கிருபானந்த வாரியார், வள்ளலார், இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய ஐயா சுகிசிவன் அவர்களை போல இல்லாம இவங்களெல்லாம் நம்ம இருக்க முடியாது. அவங்க ஒரு மாதிரி கேவலமா நடத்துறாங்க, நம்ம புனிதமா நடத்துறது அப்படின்னு நடுராத்திரிகள்ல பலரோட உடலுறவு கொள்வது எப்படி, அதில் ஆன்மீக ஆராய்ச்சி செய்வது எப்படிங்கிற தத்துவார்த்த ரீதியான அழகான கருத்துக்களை இவர் பரப்புனாரு. இவர் பரப்புறதும் பரப்பாம இருக்கிறதும் அவரோட தனிப்பட்ட விஷயம். மதம் சார்ந்து அல்லது கடவுள் சார்ந்து யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம், அதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். தம்பி என்ன பண்ணிருக்காரு, அசோக் நகர்ல போய் என்ன பண்ணிருக்காரு, ஒரு பெண்கள் பள்ளிகள் இருக்க, இவர் தேர்ந்தெடுக்கிற பள்ளிகள் எப்படி இருக்கும்னா, உடனே நீங்க என்ன பண்ணக்கூடாது, நான் பேசும்போது இது அரசு கவனிக்கணுமே, அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர்கள்லாம் கவனிக்கணுமே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கப்புறம் பின்னாடி வரேன். முதல்ல தம்பியை பத்தி நம்ம பேசுவோம். இந்த தம்பி என்ன பண்ணிருக்காரு, பல சேனல்கள்ல பிடிச்சி கிளீன் கிழிச்சிருக்காங்க. சும்மா நான் அந்த வகுப்பு எடுக்கிறேன் இந்த வகுப்பு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் ஃபீஸ் எல்லாம் தம்பி வாங்குறாரு ஒரு நாள் பயிற்சின்னு சொல்லி. சமீபத்தில் என்ன பண்ணிருக்காரு, அரசு பள்ளி, அசோக் நகர்ல இருக்கக்கூடிய அரசு பள்ளியில போயிட்டு பேசியிருக்காரு. அந்த வீடியோ தான் ரொம்ப வைரலா போகுது. அவரு ஸ்பீச் கொடுக்க கொடுக்க பூர்வ ஜென்ம உணர்வுகள்லாம் அந்த குழந்தைகளுக்கு வர்ற மாதிரியான ஒரு சூழல். கதைகள் ஒண்ணும் இல்லைங்க, ஆயா வர சுட்ட கதை தான். நிலாவில நம்ம சொன்னோம்னா குழந்தைகள் வாய்க்கா இருக்கும்ல. இன்னைக்கு எல்லாருமே குழந்தைகளா தான் இருக்கிறோம். அறியாமை அப்படிங்கிற ஒரு பிடியில போய் மாட்டிக்கிட்டு மரணிக்கிற தருவாயில இருக்கக்கூடிய முதியோர்கள் கூட அறியாமையில் தான் இருக்கிறாங்க. பல பேரும் பல வகையில அறியாமையில் இருக்காங்க. அந்த அறியாமையை பயன்படுத்திக்கிட்டு தம்பி என்ன பண்றாரு, பூர்வ ஜென்ம பலன் அது இதுன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு போயிட்டு ஆன்மீக வகுப்பு எடுக்கிற மோட்டிவ் என்னது கருமம், அவன் அவன் என்னமோ சொல்லுவான், என்னமோ ஒன்று சொல்லுவாங்க அவன். அது பெருசா அந்த ஸ்பீச் நான் ஒரு ரெண்டு இடத்துல சொல்றான். அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்ன்றோம், அதெல்லாம் ஓகே. அவன் அதுக்கு வேற மாதிரி சொல்லுவான், வித்தியாசமா இருக்கும். அதாவது உலகத்திலேயே நான் மட்டும் தான் நல்லா பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அந்த கருமம் என்னமோ சரி விடுங்க. அவன் வந்து தம்பி பேசியிருக்காப்ல. அதுக்கப்புறம் சைதாப்பேட்டை பள்ளிக்கு வந்திருக்கான். சைதாப்பேட்டில் பள்ளியில பல ஆசிரியர்களும் தற்கூரிகளாகவும் சில்லற பயல்களாகவும் சாதி வீரர்களாகவும் கண்ட கருமத்தை வணங்கிக்கிட்டு மூட நம்பிக்கையில் ஊறி போன சாதி எல்லாம் இப்படிதான் இருக்கிறாங்க. பல பைத்தியக்கார பயலுங்க. அவங்ககிட்ட அரசு பொறுப்பு, காவல்துறையில் அவர்களாக பெரும்பான்மையா இருக்கிறானுங்க, சாதிவாதிகளாக இருக்கிறானுங்க. அரசு பணிகளை பெரும்பான்மை என்னடா பிரச்சனை ஆகுது அப்படின்னா, இந்த நாங்க நேர்ல பிரச்சனை பாருங்க. அந்த தூத்துக்குடி ஒரு பையன் பாருங்க, அந்த பையன் சொல்றான், அவங்க வேற நாம வேற ஒரு டீச்சர் சொல்றான். அந்த பையன் சொல்லி இல்ல இல்ல நம்மளாம் ஒண்ணுதான், நாங்களும் ஒண்ணுதானே அப்படின்னு அந்த பையன், அது பெரிய வைரலா போச்சு. இந்த பிரச்சனை என்ன சைதாப்பேட்டைக்கு வராரு. சைதாப்பேட்டையில வந்துட்டு பூர்வ ஜென்ம விஷயம் இப்ப நடக்கிறதெல்லாம் இங்க ரவுடிகளா இருக்கிறான், திருடனா இருக்கிறான், நல்லவனா இருக்கிறான், கெட்டவனா இருக்கிறான், அது நல்லவன் மாதிரி இருக்கிறான், ஹீரோ மாதிரி இருக்கிறான், வில்லன் மாதிரி இருக்கிறான், சில பேர் ஹீரோ மாதிரி இருக்கிறான் அப்படிங்கிற கதையெல்லாம் அளந்த விட இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பூர்வ ஜென்ம பலன் தான். முன்ன பிறவில என்ன பிரச்சனை பண்ணீங்களோ என்ன செஞ்சீங்களோ அதுக்கான விடை தான் இந்த ஜென்ம. பேச பேச ஒரு ஆசிரியர் கொஞ்சம் சூடு சுரணை வெக்கமான ரோசம், என்ன சொல்றது, சீமான் பாசையில சொல்லணும்னா நல்ல அப்ப ஆத்தாளுக்கு பிறந்தவன் கொஞ்சம் சூடு சொன்ன வரதானே செய்யும், குழந்தைங்கிட்ட பேச வேண்டிய பேச்சா இது, இப்ப பேசக்கூடாது அப்படின்னு ஒரு ஆசிரியர் கேட்க, நீங்க எப்படி கேட்கலாம், உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, வாங்க டிபேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அது ஒரு பள்ளிக்கூடம், அந்த குழந்தைகள் இருக்கிறாங்க, அவர் ஆசிரியர் என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கிட்டு இல்ல அப்படி சரி ஏதோ ஒன்று பண்ணலாம், அங்க டிபேட் கூப்பிடுறான். அது என்ன இடமும் மாத்திரம் பாருங்க. இந்த சாதியவாதிகளும் இந்த காவி கூட்டம் சங்கிகளும் என்ன பண்ணுவான்னா, டிபேட் பண்றதுக்கு இந்த இடம் அந்த இடம் தேர்ந்தெடுக்க மாட்டான், தன்னை முன்னிறுத்துறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. அந்த மாதிரியான ஒரு சங்கி கூட்டம் தான் அங்க அதிகமா இருக்கு. தம்பி யாரு, இவர் என்ன பின்புலத்தில் இருக்கிறாருன்னு சொல்லி இந்த வீடியோட லாஸ்ட்ல நான் பேசுறேன், அப்படியே கொஞ்சம் வீடியோ முழுசா பாருங்க. அப்போ கூட அந்த ஆசிரியர்கள் இருக்கிறாங்களே, இந்த ஆசிரியர்களை செருப்பால் அடிக்கணுமா இல்லையா? ஆசிரியர்னா ஆசிரியர் பணிசிரியர்கள் எல்லாரும் சொல்லல, அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய அந்த சிந்தனை உள்ள சொல்றேன். குழந்தைங்களுக்கு பூர்வ ஜென்மத்தை பத்தி சொல்றா, இப்ப படிக்கணும் குழந்தைங்க, அப்ப நீ ஃபெயில போனீங்கன்னா அதுக்கு பூர்வ ஜென்மம் தான் காரணம், இப்ப நீ நல்லா பாஸ் ஆனீங்கன்னா அதுக்கும் பூர்வ ஜென்மம் தான் காரணம், நீ ஒரு IAS IFS IPS ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதுற, நீ தோத்து போயிட்ட அப்படின்னா அது பூர்வ ஜென்ம காரணம்னு சொல்லி, ஒருவேளை வாழ்க்கையில கல்வியில வேலை வாய்ப்புல தோத்து போயிட்டேன்னா வருத்தப்படாத, அதுக்கப்புறம் நீ முன்னெடுப்பு செய்யாத, முயற்சி பண்ணாத, முயற்சி பண்ணாலும் உனக்கு எதுவும் நடக்காது. காரணம் முன்னாடி பிறந்த இல்ல முற்பிறவி பயன், அதுதான் கர்ம வினை, அதுதான் காரணம். முன்னாடி இருந்த உன்னோட பொறுப்பு காக்காவோ குருவியாகவோ அல்லது மனிதனாகவோ ஏதோ பிறந்திருப்புல, அதோட பிறந்த இங்க, அதனால வருத்தப்படாத அப்படிங்கிற தோணில குழந்தைங்கிட்ட பேசி, குழந்தைங்க என்ன நினைப்பாங்க, நான் கல்வியில தோத்து போனாலும் கவலை இல்லை. நிறைய வித்யா மன்றம் இருக்கு, வித்யாலயா இருக்கு, நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்குப்பா, ராமகிருஷ்ண மிஷன் இருக்கு, விவேகானந்த கேந்திரா மிஷன்கள் இருக்கு. அங்கெல்லாம் போய் இந்த மாதிரி கருத்துக்களை பேசினா பேச விட மாட்டாங்க. ஏன்னா அங்க எளிய மக்கள் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்களே, அந்த பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி தருதலை உள்ள நுழைய முயற்சி பண்றான். வந்து பேசியிருக்காங்க, ஒரு ஆசை தட்டி கேட்டிருக்காரு, ஒரு சூடு சொன்ன வெக்கமான ஒரு வாசம் உள்ள, கொஞ்சம் பகுத்தறிவு சிந்தனை உள்ள குழந்தைகிட்ட பேச வேண்டிய ஸ்பீச் இல்லை அப்படின்னு. அதுக்கு அவன் தம்பி maha Vishnu அவதாரம் அவர்கள் என்ன பண்றாருன்னா, டிபேட் வச்சுக்கலாம் வாங்கன்னு சொல்லி அவன் பாட்டு பேச ஆரம்பிக்கிறான் மேடையில, இஷ்டத்துக்கு அவன் விடுறான். இதுக்கு குழந்தைங்களாம் கை தட்டுது.
காரணம் என்னன்னா, குழந்தைகளை அறியாம பிடிக்கல கொண்டு போய் சேர்க்க. சரி, இதுதான் இப்படி டிபேட் ஓடிட்டு இருக்கா, எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, சமூக தளங்கள ஆதரவாகவும் எதிராகவும் பேசிட்டு இருக்காங்க. சரி, இப்ப அரசாங்க விஷயத்துக்கு வருவோம். இது வந்து சிவக்கு தெரியாம பண்ணுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அந்த தருதலையை அமைச்சதே சிஓ தான். அவன் பேசும்போது சொல்றாரு, சிஓக்கு தெரியாத அறிவு உங்களுக்கு இருக்கா, சிஓக்கு தெரியாத ஞானம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னாலும் அவன் பேசுறான்னா, இப்ப இவன் அனுப்புனது யாரு? அதனால மேல் மட்டத்தில் இருக்கிறவனும் இவனுக்கான ஜல்ரா சங்கி கூட்டம் தருதலை பயிர்க்க முள்ள மாதிரி பரதேசிக. சரி, கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, அவரோட பார்வைக்கு இதை கொண்டு போகணும். இந்த ஆசிரியர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய படம் சாட்சியா இருக்கும்னு நினைக்கிறேன். அவரோட அனுமதி பெற்றுதான், அவரோட மேற்பார்வையில தான், இன்னும் சொல்ல போனா அவரோட ஒப்புதலின் பேரில தான் இப்படி நடத்துறாங்க. அதனால இந்த தம்பி விஷ்ணுவோட அவதாரம் சொல்லிக்கிற இந்த maha Vishnu தம்பி மேல எந்த வகையான நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். அவங்க ஊக்கம் கொடுத்து ஊதியம் கொடுத்து அனுப்புறது யாரு? கல்வித்துறை தான். அப்போ இதுக்கான முன்னெடுப்பு, நான் என்ன பேச போறேன், என்ன பண்ண போறேங்கிறதெல்லாம் உடனே என்ன சொல்லுவாங்க, சப்ப கட்டு கட்டுவாங்க. இவன் இப்படி பேசுவாங்களான்னு தெரியாது. குழந்தைங்களுக்கு போய் மோட்டிவேஷன் பேசி தான் கொடுக்குறான்னு சொன்னா, அது ஊக்கமான உரைதான் நிகழ்த்துறான்னு சொன்னா இப்படி எல்லாம் பேசுவான்னு தெரியாது, மன்னித்து விடுங்கள் அப்படின்னு எப்பவுமே அந்த ஆண்டை ஆட்சியாளர்கள் எப்பவுமே பேசுவாங்க. அடுத்ததா கல்வித்துறை எப்படி செயல்படும்? முதலமைச்சரோட பார்வை இல்லாம ஒரு அமைச்சர் செயல்பட முடியுமா? அது தமிழ்நாட்டுல முடியாது. அப்போ அங்க ஆட்சியாளர்களோட முழு பங்களிப்போட ஒத்துழைப்போட என்ன இந்த தம்பி வந்து பேசிட்டு இருக்காரு. ஆகையினால அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும், கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் அவர்கள், அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கறதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஆட்சியாளர் எப்பவுமே எப்படின்னா பகுத்தறிவு ஆட்சி, திராவிட மாடல் எல்லாம் சொல்லுவாங்க, நடக்கிறது என்ன பாருங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்றுதான் ஸ்டாலின் அப்படின்னு பேசினாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில நடக்காத கொடூரங்கள் இப்ப இங்க நடக்குதுன்னு போது இதை நம்ம கேள்வி கேட்காம கடந்து போயிட்டோம்னு வச்சுங்க. அப்போ அடுத்த ஆட்சி மேல நம்ம கேள்வி கேட்கக்கூடிய தார்மீக உரிமை நம்ம இழந்துடுறோம். திமுக ஓட்ட போட்டோம், திமுக வரும்னு ஆசைப்பட்டோம், பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது, மு க ஸ்டாலின் நல்ல முதலமைச்சரா கெட்ட முதலமைச்சரா அப்படிங்கிற ஆய்வு இல்லாம இங்க வேற ஒருத்தன் வந்துடக்கூடாது. இங்க எடப்பாடி பழனிசாமியோ மு க ஸ்டாலின் ரெண்டு பேரும் யாராவது வந்தாங்கன்னா இங்க வச்சுக்களை சரி பண்ணிடலாம். காவி கூட்டம் உள்ள வந்துடாதுன்னு நினைச்சோம்னா இங்க ஒரு நீ யாரை தேர்ந்தெடுத்தாலும் அது காவி கூட்டத்துக்கு ஓட்டு போட்ட மாதிரி தான். நீங்க பிஜேபி தான் வரக்கூடாதுன்னு சொன்னோம், சனாதனம் வரக்கூடாதுன்னு சொன்னோமா, RSS வரக்கூடாதுன்னு சொன்னோமா, மதவாத சக்திகள் வரக்கூடாதுன்னு சொன்னோமா அப்படிங்கிற மாதிரியான இருக்கு இந்த மாதிரி செயல்பாடுகள். சில பேர் என்ன பண்ணுவான், இல்ல இல்ல இது வந்து தமிழக அரசுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை, பள்ளி கல்வி துறைக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே ஒரு இஸ்லாம் சம்பந்தமான அவங்களுக்கு ஒரு ஆன்மீகம் கருத்து இருக்குல்ல, அவங்க ஒரு சொற்பொழிவு நாங்கள் ஆற்றுறோம், அல்லாவை பத்தியோ நம்ம முகமது நபி பற்றியோ நாங்க குரானை பற்றியோ நாங்க குழந்தைங்களுக்கு நாங்க சொல்றோம், நன்னெறிகளை உருவாக்குறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா பள்ளி கல்வித்துறை ஒத்துக்குமா, ஒத்துழைக்குமா? கூடாதுல்ல. அதே போல எங்க பாதிரியார்களும் பாஸ்டர்களும் அவங்க வந்து நாங்க வந்துட்டு பரமபிதாவை பற்றி, இயேசுவை பற்றி, பைபிளை பற்றி நாங்க வந்து குழந்தைங்களுக்கு சொல்றோம், அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாங்க பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த கல்வித்துறையும் இந்த தமிழக அரசும் ஒத்துழைக்குமா?
உத்தரப்பிரதேச பாருங்க சாதிவாதிகள், பீகார்ல பாருங்க பான்பிராக வாயனுங்க, ராஜஸ்தான்ல பாருங்க ஐயோ சனாதனம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. சரி, தமிழ்நாட்டுல என்ன புடுங்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதான் புடுங்கிட்டு இருக்கு. அந்த ஆசிரியருக்கு முதல்ல பாராட்டு தெரிவிக்கணும். makkal paarvai சார்பாக அந்த ஆசிரியருக்கு பாராட்டுகள். என்ன அப்படின்னா, எப்படி நம்ம நடவடிக்கை எடுப்பாங்க, சிவன் நடவடிக்கை எடுப்பாரு, தலைமை ஆசிரியர் நடவடிக்கை எடுப்பாரு, அதெல்லாம் நடக்கட்டும். என்னோட குழந்தைகளுக்கு தப்பான கருத்தை எங்க ஒருத்தன் வந்து பதிவு பண்றான், அது கல்வித்துறை தான் அவன் அமைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் கூட இது தவறு அப்படின்னு சுட்டி காமிக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரியான ஆசிரியர்கள் தான் நம்ம குழந்தைங்களுக்கு தேவை. அப்புறம் சமூக ஊடகத்துல நம்ம ஒரு விஷயம் நம்ம தெளிவுபடுத்தணும். வீடியோல முதல்ல சொல்லியிருந்தோம்ல, இந்த தம்பி யாரு, இவரோட பின்புலம் என்ன அப்படின்னு சொன்னோம்ல. RSSல சேவா பாரதி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்போட ரொம்ப நெருக்கமான தொடர்புள்ள உள்ளவர் தான் தம்பி maha Vishnu. அப்போ RSS அப்படிங்கிறது ஏதோ ஒரு மூணு சொல்லுல மூணு எழுத்துல இருக்கக்கூடிய, அதாவது மூணு சொல்லுல ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை மட்டும் நினைச்சிடாதீங்க. அது வெறும் RSS Rashtriya சுயம் சேவக சங்கமா இயங்குறது இல்லைங்க. அது பல நூறு கிளைகளா இருக்கு, பல நூறு கிளைகளா இருக்கு. இங்க எத்தனை குழுக்கள் இருக்கோ, எத்தனை சாதிகள் இருக்கோ, எத்தனை பிரிவுகள் இருக்கோ, எத்தனை இயக்கங்கள் இருக்கோ, அத்தனையிலையும் அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான், தனித்தனியா இயக்கங்கள் பண்ணி வச்சிருக்கான். அப்போ அதுல ஒரு சின்ன கரையான் தான் தம்பி maha Vishnu அவர்கள். அந்த தம்பி மேல நம்ம எந்த வகையான கோபமும் பட வேண்டிய அவசியம் இல்லை. அவரை பத்தி நீங்க எந்த வகையான எதிர்கருத்தையும் நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவரோட கருத்து மேலதான் நமக்கு முரண் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவரோட கருத்து மேல நம்ம முரண வேணாம். காரணம் என்னன்னா, சனாதனம் அப்படிங்கறத இங்க வந்து ஒரு சாக்கடைக்கு சமமா தான் நம்ம பாக்குறோம். ஆகையினால அது எவன் தூக்கி வரான்ற பிரச்சனை இல்லை, அவன் என்ன பேசுறான்றத முக்கியம். இப்போ நம்ம இரண்டு வகையான எதிர்ப்பை நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். ஒன்று, இந்த நாம் தமிழர் கட்சி, இந்த மற்ற அதிமுக காரங்க, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இதுக்கு திமுக தான் காரணம் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் திமுக இந்த பெரிய இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கூட்டங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும், இது யாரு காரணமா இருக்கிறாங்க, இது தமிழக அரசுக்கு வந்து கெட்ட பேர் உண்டாக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் பேசுறாங்க. சரி, இந்த ரெண்டுமே நாடகம் அப்படின்னு தெரியலையா உங்களுக்கு? இந்த ரெண்டுமே நாடகம் அப்படின்னு நம்ம மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஒரு எகத்தாளம் இருக்குல்ல. எப்படின்னா, இவன் வந்து என்ன பண்றாங்க, திமுக தான் காரணம் அப்படின்ற. அரசு காரணம் சொல்றதுக்கு அதிமுக தயாரா இல்லை. இங்க இப்ப எல்லா கட்சியும் தமிழக அரசை நமக்கு குற்றச்சாட்ட வேண்டியிருக்கு. அதை விட்டு ஒரு கட்சியை குற்றச்சாட்டக்கூடாது. அப்ப அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அதுவும் அரசு தான். அது அதிமுக அரசு திமுக அரசு ரெண்டாவதுங்க, அது தமிழ்நாடு அரசு. இப்போ இந்த எந்த வகையான போயிட்டு நீங்க வந்து அரசியல் சட்டப்படியில நீங்க பேச முடியாது. திமுக ஆட்சி அரசு எல்லாம் சொல்ல முடியாது, தமிழ்நாடு அரசு. அப்ப நம்ம கேள்வி வைக்க வேண்டியது தமிழ்நாடு அரசு. சரி, அதிமுக இப்படி ஒரு நாடகம் நடிச்சிட்டு இருக்காங்களா, என்னது அவனுக்கு வந்தா தக்காளி சட்னி, எனக்கு வந்தா ரத்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புழுகு மூட்டையும் கட்டி விடுறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திமுகவை காப்பாற்றக்கூடிய, அதாவது திமுகவின் பேரால இயங்கக்கூடிய கிட்டத்தட்ட RSS பக்கா சங்கி தான் அன்பில் பொய்யாமொழி மகேஸ்வர். பல பேரும் நாங்கள் பட்டியல் போட்டு சொன்னோம்னா ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கான வீடியோ இது இல்லை அப்படிங்கிறதுனால சொல்றோம். மக்கள் நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, நம்மளோட குழந்தைகளோட கல்வி உரிமையை பறிப்பதற்காக, சிதைப்பதற்காக, கல்வியோட அந்த பார்வையை மடைமாற்றுவதற்காக, நம் குழந்தைகளோட வேலை வாய்ப்பை பறிப்பதற்காக பல தூதுக்குழுக்கள் செயல்பட்டு இருக்கு. சனாதனவாதிகளால திட்டமிட்டு பரப்பி அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்க அமுச்சு விட்டு இருக்கிறாங்க. அப்படியான ஒரு நபர் தான் maha Vishnu அப்படிங்கிற அசத்த போவது யாரு? சன் டிவி புகழ் maha Vishnu அவர்கள். பலரோடு உடலூர் வச்சுக்கிறது சரியா இல்லையா அப்படிங்கிற டிபேட் நடத்தின ஒருத்தனை குழந்தைகிட்ட கூட்டு வந்து முற்பிறவை பத்தி ஒருத்தனை பேச வைக்கிறாங்கன்னா இந்த தமிழ்நாடு அரசு என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கு, இவங்க யாரு அப்படிங்கிற அடையாளப்படுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. உடனே திமுக எதிர்ப்பு, உடனே திமுக சங்கி அப்படின்னா அப்படி ஒரு கூட்டம் வரும். இங்க எது சரியோ அதை பேசுறதுக்கு நம்ம தயாரா இல்லை. உடனே ட்ரெண்டிங் தானே நம்மளுக்கு, maha Vishnu பத்தி நம்ம ட்ரெண்டிங்கா பேசிடுறது, வாய்ப்பு அந்த மாதிரி டசு புசுன்னு பேசுறது ட்ரெண்டிங் தானே. அந்த கருத்தியலை பற்றி, அதை ஒழிப்பதற்கு பற்றி, அதை புரிதலை ஏற்படுத்துறதை பத்தி நாம தொடர்ச்சியா பேச தயாரா இல்லை. இன்னைக்கு இந்த ட்ரெண்டிங், உனா அது அதை பேசுறாங்க, உனா இதை பேசுறாங்க, உனா அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் அது உருவாக்கி விட்டுறது. அது தொடர்ச்சியா பேசி இப்படி நிகழ்வு நடக்காம இருப்பதுக்காக முன்னெடுப்பு செய்யறாங்களா? இல்ல. நல்லா நோட் பண்ணுங்க. மொத மொத RSS தமிழ்நாட்டுல காலடி வச்சு அது மட்டும் வச்சுட்டாங்க. ஆனா ஒரு பேரணி கூட நடத்த முடியல அவங்களால. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துலதான், எம்ஜிஆரோட அனுமதியின் பேர்ல தான், இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆரோட பொருளுதவியோட பேர்ல தான் பண உதவி, பொருள் உதவி, ஆள் உதவி எல்லாமே செஞ்சுதான் சென்னையில RSS பேரணி மொத மொத நடத்துனது. இதுவரைக்கும் கல்வித்துறையில உள்ள போய் இப்படியான சொற்பொழிகளை இதுவரைக்கும் யாரும் நடத்தினதில்லை. இதுவே முதல் முறை. இதுக்கு நடத்தியிருந்தா கூட இவ்வளவு ஒரு மோசமான ஒரு நபரை கொண்டு போய் இவ்வளவு ஒரு ஒரு கருத்தியலுக்கு எதிராக, ஒரு பகுத்தறிவு கருத்தியலுக்கு எதிராக ஒருத்தனை பேச வச்சிருக்காங்கன்னா அது திமுக. அப்போ அதிமுக RSS உள்ள கொண்டு பேரணி நடத்த விடுது, திமுக சேவாபாரதி அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணுங்கிற தம்பி அசத்த போதையா தம்பி கொண்டு பேச வைக்குது. இவங்க யாரா இருக்கிறாங்க நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஊரா முன்னாடி தாலி எடுத்துட்டு நெத்தில இருக்கிற பொட்டெல்லாம் எடுத்துட்டு உங்க தெருவு நடந்து போனோம். இவங்க பொண்டாட்டிகளை நெத்திரப்பா பொட்டை வச்சுக்கிட்டு விநாயகர் எனக்கு அந்த பூஜை செஞ்சேன், இந்த பூஜை செஞ்சேன், என் வீட்டுக்காரன் ஜெயிக்கணும், இப்படி நாடகமா நடக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த வைரலா கொண்டு போறதுக்கு பதிலாக இதை ஒரு கருத்தியல் மோதலாக அல்லது கருத்தியல் புரிதலாக மக்கள்கிட்ட சரியான பார்வையில கொண்டு போக சேர்க்க வேண்டியது அவசியம். படிக்கிற குழந்தைக்கு பள்ளி கல்வி அல்லது கல்லூரி கல்வி அவங்க என்ன விஷயம் தேவையோ அதை மட்டும் போதிப்பதற்கான, பயிற்சி கொடுப்பதற்கான, பயிற்றுவிப்பதற்கான முன்னெடுப்புகளை தமிழ்நாடு அரசு செய்யணும். அப்படி செய்யாத பட்சத்துல அதை நம்ம சுட்டி காட்டணும். அதை விட்டு போட்டு இந்த இதை குழப்பமா அதை குறை சொல்லணுங்கிறதுக்காக மட்டுமே ஒரு பதிவை போட்டுக்கிட்டு நம்ம கடமை முடிஞ்சு அப்படின்னு நம்ம போயிடக்கூடாது. தயவு கூர்ந்து பெற்றோர்கள் உங்க குழந்தைங்க இன்னைக்கு என்ன படிச்சாங்க, இன்னைக்கு யார் வந்தாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன ஸ்பீச் கொடுத்தாங்க, இன்னைக்கு யாராவது விருந்தினர்கள் கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா என்ன பேசுனாங்கன்னு கேளுங்க. குழந்தைகளை டார்கெட் பண்ணி, இன்னும் சொல்ல போனா குறிப்பா பெண் குழந்தைகளை டார்கெட் பண்ணி தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப தீங்கான செயல்கள் எடுக்கிறாங்க. ஏன்னா பெண் குழந்தைகள் எளிமையா மடைமாற்ற முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா என்னோட பார்வையில பெண் குழந்தைகள் தான் ரொம்ப வலிமையான மனபலம் உள்ளவர்கள். ஆனா இந்த மாதிரி தற்கொலைகள் என்ன பண்றாங்கன்னா பெண் பள்ளிகளை, பெண் குழந்தைகள் படிக்கக்கூடிய அந்த பள்ளிகளை டார்கெட் பண்ணி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு பாத்துக்கங்க. பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு வேண்டுகோள், தமிழக அரசுக்கு வேண்டுகோள் அப்படிங்கிற இந்த மசுரெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் இந்த ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அவங்களோட மேற்பார்வையில் தான் நடக்குது. ஒன்னு எதிர்கட்சி என்ன செய்யுது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மசுறு புடுங்கி ரொம்ப நாளாச்சு, இனிமே அதை முளைக்காது. அது வேலை வெத்து வேற போச்சு. இப்ப இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் பகுத்தறிவை தேடி உடனே பகுத்தறிவு பெரியார் ஓடிடக்கூடாது. எல்லாமே இருக்கு. என்ன காலையில் எழுந்தோன்னு பசி எடுக்குது இல்ல, பசிக்கு சாப்பிடணும்னு தோணுது இல்ல, என்ன சாப்பிடணும்னு தோணுது இல்ல, மனம் சாப்பிட தோணாது இல்ல, இதுவே பகுத்தறிவு தான். உடனே பெரியார்கிட்ட ஓடக்கூடாது, கடவுள் மறுப்பு கூட போனா பெரியாரோட மசூர் கொடுக்கறதுக்கே குறியா இருக்கக்கூடாது. குழந்தைங்க என்ன பண்றாங்க, குழந்தைங்க என்ன செய்யறாங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்க்கறதை விட்டுவிட்டு குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க, இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க, யாரு பேசுனாங்க, இன்னைக்கு உன்னோட புரிதல் என்ன அப்படிங்கிற பேசுற கட்டாயத்துக்கு நம்ம வந்துட்டோம். பகுத்தறிவு மட்டும்தான் ஒரு மனிதனை புரிதலோடு வழி நடத்தும்.